Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வெந்தய இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எங்கள் அம்மாலாம் அப்போ அப்போதெல்லாம் அடிக்கடி செய்வாங்க. இப்போல்லாம் அதிகமாக யாரும் செய்யறதில்ல. அப்போ அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கப்பு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் உலக்கு தான் சேர்க்குறேன். மூணு கப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு, எப்போதும் இட்லி தோசைக்கு ஊற வைக்கிற மாதிரி தான், இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூணு கப்பு அரிசிக்கு மூணு ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறோம். ஒரு மீடியமான ஸ்பூனு, சின்ன ஸ்பூனும் இல்லை பெரிய ஸ்பூனும் இல்லாமல் கரெக்டான ஸ்பூனில் மூணு ஸ்பூனு ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இதையும் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி ஒரு நாலு மணி நேரம் கழித்து இது பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணியை இருத்து விட வேணாம். கழுவிட்டு ஊற வச்சனாலும் தண்ணியை வச்சு நம்ம மாவு அரைச்சிக்கலாம். அரிசியும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரை கழுவிட்டு வெந்தயத்தை கொஞ்சமாக தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மீதி தண்ணியும் அப்பயே சேர்த்துக்கோங்க. வீடியோவில் இருந்தால் வேணாலும் நான் உடனே மாவாகணும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், உளுத்தம் பருப்பு மாதிரி வெந்தயம் நல்லா மாவாகும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடிக்கடி வெந்தய இட்லி சுடுங்க. வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வெந்தய இட்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அள்ளி ஒரு பாத்திரத்தில் வெந்தய மாவு எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதே கிரைண்டரில் நம்ம கழுவி வச்ச அரிசியும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது, ரொம்ப கொரக்கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக எடுத்து அந்த வெந்தய மாவோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி மூடி வச்சுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா உருட்டும், நல்லா புளிக்கட்டும். அப்போ தான் இட்லி நல்லா பஞ்சாட்டம் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளைக்கு வெந்தய இட்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு. உளுத்தம் பருப்பு சேர்க்கவே வேண்டாம், வெந்தய இட்லி மட்டும் சுட்டுக்கலாம். உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு நான் கிரைண்டர் கழுவுன கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இட்லி பா இட்லி பானை தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்குள்ளே தட்டு ரெடி பண்ணி தட்டுக்கு ஊற்றிக்கலாம். சின்ன சின்னதாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணால் கூட ஊற்றிக்கிறோங்க. தோசை இன்னும் சூப்பராக இருக்கும் வெந்தய மாவில். இப்போ பாருங்கள், இட்லி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அது ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே ஆவி பிடிக்கட்டும். அடுத்த தட்டுக்கு நம்ம ஊற்றி அது மேலேயே வச்சுக்கலாம். இதுக்கு பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி, நடக்கலை தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை சட்னி அல்லது நடக்கலை சட்னி ரெண்டுமே அருமையாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடும். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு தட் பிளேட்டில் கொட்டி துணி மேலே தண்ணி தெளிச்சிங்கன்னா கூட எடுத்துடலாம். நான் அப்படி ஒரு கையால் வீடியோ எடுக்கிறனால அப்படியே ஒரு கையால் உங்களுக்கு காட்டுறேன். இது மேலே தண்ணி தெளிச்சிக்கலாம். இல்லைன்னா அந்த இன்னொரு தட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். துணி கடியில் தண்ணி தெளிச்சிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா ஒட்டாமல் சூப்பராக வரும் பாருங்க. சூப்பரான வெந்தய இட்லி நல்லா பஞ்சு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இப்போ ஆறுனா கூட சாஃப்டாக இருக்கும். சூப்பரான வெந்தய இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் வெந்தய இட்லி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான வெந்தய இட்லி ரெடி.